வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இன்றைக்கி மஞ்சள் கலர் எல்லோ கலர் ரோஸில் ரெட்டு தெறி வச்சு ஒரு 3 இடத்துல பத்தி மாதிரி வச்சு இது ஒரு ஜோடி மாலை போடுதோம் பாருங்கள். இந்த மாலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த இதில் வந்து ரெட்டு மட்டும் மாற்றி வைக்கணும். ஏன் அப்படின்னா எல்லோ வந்து அந்த வெள்ளை தெரியுது மாதிரி வைக்கலாம், எல்லோவில் வெள்ளை வராது. ஆனால் ரெட்டில் வெள்ளை வர்றதுனால வெள்ளை வந்து உள்பக்கமாக வச்சு அதில் நந்தி நடுவில் வச்சு இந்த மாதிரி ஒரு 5 வருஷ பத்தி, இதில் 3 பத்தி இது மாதிரி வச்சு இது ஒரு ஜோடி மாலை போடுதேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மாலை எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மாலை என்ன கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். 5 வருஷம் வச்சு முடித்து மறுபடி அதே எல்லோ இதழ் தான். எல்லோ இதழும் சாயந்தரம் ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு இந்த மாலை நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டைமிங் முகூர்த்தத்துக்கு கேட்டிருக்காங்க. இது லோக்கல், இங்கே தென் மாவட்டத்தில் லோக்கலில் இருக்கக்கூடிய கீழப்பாவூர் அப்படிங்கிற ஊருக்கு மேரேஜுக்காண்டி 2 மாலை கேட்டிருக்காங்க. அதான் கட்டிக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ போடுற வீடியோ தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க வீடியோ உங்களோட வீடியோ சரியாக தெளிவில்லைன்னு. என்னோடய மொபைல் சாதாரண மொபைல் தான், அதனால என்னால் வீடியோ தெளிவாக போட முடியல. கண்டிப்பாக அடுத்த முறை என்னோடய வருமானத்தை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தெளிவான வீடியோ போடுறேன். இந்த மாதிரி கைவினை பொருட்களை காட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதனால தான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாலைகள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். டாப்புக்கு ஒரு 2 வருஷம் கோல்டு வைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து முடிகிற இடத்துல எப்படி பார்த்தாலும் ஒரு முனி பொட்டு அடித்து ஒரு மாதிரி ஒரு கருப்பு வேலை தான் செய்யும். மஞ்சள் யார் போட்டாலுமே அந்த கருப்பு வேலை தான் செய்யும்.
இந்த மாலைக்கு இதே மாடலில் மேலேங்களையும் அந்த தெறி டைப்பில் பற்றி வச்சு எல்லோ கலர் ரவுண்டு போட்டு ரெண்டு குஞ்சானம் போட போகிறேன். ஏன்னா அதுதான் இந்த மாலை கொஞ்சம் லுக்காக இருக்கும். சாதாரண பிளாஸ்டிக் கொஞ்சம் இதுவெல்லாம் முடிஞ்சோம் அப்படின்னா லுக் இருக்காது. பாருங்கள், நாலு துண்டையும் சேர்த்து வச்சு காட்டுறேன், அதையும் பாருங்கள். எல்லோ அது ஒரு தனி ஒரு கலர் தாங்க. நான் அதுக்குள்ளே முழிப்பே வேறு தான். எல்லோ கலர் பெரும்பாலும் எங்கள் ஏரியாவில் வர்றது கொஞ்சம் ரேர் தான். ஆனால் ஆர்டர் பண்ணி தான் வாங்குவோம். உங்கள் ஏரியாவில் எல்லோ கலர் பூ கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது.